பல பேருக்கு இன்னைக்கு என்ன தெரியுமா ஆச்சு? விசுவாசம் காணாம போச்சு. என்னாச்சு விசுவாசம்? எல்லாம் திரும்ப சொல்லுங்க, விசுவாசம். ஆமா, ஆண்டவர் மாறல, நம்ம தான் மாறிட்டோம். வாசிக்கலாம் ஒரே ஒரு காரியத்தை. ரோமர் 4ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். ரோமர் 4:19. அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை,
அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருக்கும்போது
100 வயதுள்ளவனாய் இருக்கும்போது
தன் சரீரம் செத்து போனதையும்
தன் சரீரம் செத்து போனதையும்
சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான்.
சாராளுடைய கற்பம் செத்து போனதையும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு விசுவாசமே இல்லாம போச்சு. இப்ப இந்த வார்த்தையை ஆவியானவர் பேசுகிறார். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு என்னப்பா கொடுக்கணும்? அவர் சொன்னார், என் ஆவியினால ஆகும், என்னை சார்ந்து கொள்ள சொல்லு. ஆனா பலருக்கு இப்ப கூட பிசாசு சொல்லுவான், இல்ல இல்ல அதெல்லாம் சும்மா. இந்த இடத்தை தாண்டும் போது சிலருடைய மனசு அப்படியே மாறிடுது. நிச்சயமா சொல்றேன், ஆண்டவர் நினைச்சா எதையும் செய்ய முடியும். பலமும் அல்ல, பராக்கிரமம் அல்ல, தம்மாவியாலே. இதுக்கு தேவை என்ன தெரியுமா? கர்த்தர் உன்னோட இருக்கணும். கர்த்தர் உன்னோட இருந்தா உனக்குள்ள விசுவாசம் இருக்கணும். இன்னைக்கும் நம்ம தகப்பனாகிய ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் விசுவாசத்தில் யாரா இருக்கவில்லை? பலவீனனாய். பலவீனனா என்ன? விசுவாசத்துல தெம்பில்லாத ஆளா இல்ல. சில பேருக்கு மாமிசத்துல தெம்பு இருக்காது. மாமிசத்துல தெம்பா இருக்கிறவன் எப்படி நடப்பான்? அப்படி நடப்பான். அல்லேலூயா. தெம்பு இல்லாதவன் எப்படி நடப்பான்? அம்மா அப்படி நடப்பான். அல்லேலூயா. தெம்பில்லாத ஆளு முழங்கால் போட்டா இப்படி போடும், இப்படி போடும். தெம்பா இருக்க முழங்கால் போட்டா இப்படி போடுவான். அல்லேலூயா. அதே போலதான் விசுவாசத்துல பலமா இருக்கிறவன் சீக்கிரத்துல சோர்ந்து போக மாட்டான். பலவீனமா இருக்கிறவன் கேட்கும்போது ஆண்டவர் செய்வாரும்பான், கேட்கும்போது சுகமாக்கிடுவாரும்பான், பிரசங்கத்தை கேட்கும்போது நல்லா இருக்க, ஆண்டவர் செஞ்சாலும் செஞ்சிருவாரு அப்படி நினைப்பான். இங்க தாண்டின உடனே அவனுக்குள்ள பலவீனமா இருக்கிறதுனால என்ன பண்ணிடுறான்? டக்குன்னு 2 ஸ்டெப்பு நடக்கிறவன் தெம்பு இல்லாதனால என்ன பண்ணிடுறான்? உட்காந்துடுறான், எம்மாங்கிறான். அதே மாதிரி ஆவிக்குரிய வாழ்க்கையில விசுவாச குறைவா இருக்கிறவங்க 2 ஸ்டெப்பு பிரசங்கத்தை கேட்டபோது அப்படி நிற்பாங்க. அடுத்த செகண்ட் ஆமா போ நானும் சாபி என்னத்த கண்டுட்டீங்க, என்னத்த பேத்துட்டீங்க, என்னத்த தூக்கிட்டீங்க. என் ஆண்டவர் அழைத்தார் ஆபிரகாமை. கல்தேயா பட்டணத்திலிருந்து புறப்பட்டு வந்தான். ஆனா ஒண்ணும் நடக்கல.
நடக்கலன்னு சொல்லி சோர்ந்து போகல. என் ஆண்டவர் சொல்கிறார், அவன் பலவீனனாய் இருக்கவில்லை. எப்போ? தன் சரீரம் செத்து போயிற்றென்றும். சாராளின் சரீரம் செத்து போச்சுன்னா என்ன அர்த்தம்? வேலைக்காகாத ஐயா, உடம்புல ஒண்ணும் இல்லை, வயசாச்சு, 100 ஆயிடுச்சு. திரும்ப வாசிங்க அந்த வசனத்தை.
அவன் விசுவாசத்திலே பலவீனனாய் இருக்கவில்லை.
திரும்ப வாசிங்க, கீழே வாசிங்க. அடுத்தது,
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து
அவன் அவிவிசுவாசமாய்
அவன் அவிவிசுவாசமாயிராமல்
சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று
நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று. நல்ல கவனிங்க, எப்போ இதை நினைக்கிறான்? சின்ன வயசுலயா? கல்யாணம் பண்ண உடனே வா. வேதம் சொல்லுகிறது, நல்ல கவனிங்க, 19, தன் சரீரம் செத்து போனதையும்
அவன் விசுவாச செத்து போன சாராளுடைய கர்ப்பம் செத்து.
அவனுக்கு தெரியும். ஆண்டவர் நினைச்சாருன்னா செத்து போன சரீரத்தையும் அவனுக்கு தெரிஞ்சது. தன் சரீரம் செத்து போனது. சில நேரத்துல நம்ம ஜெபிக்கும் போது அவங்களுக்கு தெரியும் பாருங்க, எனக்கா இனிமே குழந்தையா இருக்க போது, 4 பேர் சொல்லிட்டாங்க, டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க, உனக்கு கவுண்டு கம்மியா இருக்கு, அது கம்மியா இருக்கு, இது கம்மியா இருக்கு, உனக்கு குழந்தைக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாதுங்க. ஒரு நாள் ஆபிரகாம் அண்ணன் ஈசாக்குக்கு பொண்ணு பார்க்க யார் அனுப்புறாரு? தன்னுடைய வேலைக்காரர்களை முதன்மையானவனாகி எலியேசர் அனுப்புறார். அவன் சொல்றான், நீ போய் என்னுடைய ஜனத்தினிடத்துல போய் என் குமாரனுக்கு ஒரு பெண்ணை கொண்டு வானே. அவன் உடனே அடுத்த கேள்வி கேட்குறான், அவ்விடத்து பொண்ணு வரலன்னா நான் என்ன செய்யணும்? என்னது? சில நேரத்தில் ஆவியானவர் உன்கிட்ட பேசுவார். அது பெருசு சின்னதெல்லாம் கிடையாது. நீ விசுவாசத்துல வல்லவனாய் இருக்க வேண்டும் என்பதுக்காக பேசுவார். ஆனா பக்கத்திலேயே சில பிசாசுகள் இருந்துட்டு சொல்லும், உனக்குள்ளேயே சில நேரத்துல கிரியை செய்யும். அப்படி நடக்கலன்னா இல்லை. இங்க 2 ஆன்சரே கிடையாது, ஒரே ஒரு ஆன்சர் தான், தேவனால் எல்லாம். கையை தட்டி ஒரு அல்லேலூயா. பலமும் அல்ல பராக்கிரமம் அல்ல, தம்மாவியாலே ஆகும் என்றா. கைகள் தட்டி, பலமும் அல்ல தம்மாவியாலே. கையை நல்லா உயர்த்தி, நல்லா கையை ரெண்டு கையும் உயர்த்தி தட்டுங்க பார்க்கலாம். இப்படி நல்லா நல்லா பளிச்சுன்னு தட்டுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா. அண்ணா இருண்ணே, ஹல்லேலூயா. நல்லா நல்லா நல்லா, ஆமென். போதும் சோதும். கவனிங்க கவனிங்க. ஏசப்பாவால எல்லாம் இம்பாசிபிள் தான். ஆனா கர்த்தருக்கு முன்னாடி சொல்லுங்க, சரீரம் செத்து போயிட்டு, பட் ஆனா அவன் மைண்டு கதை என்னாது இருந்தானா என்ன அர்த்தம்? அதெல்லாம் நான் முன்னாடி சொன்னேன், சிலருக்கு எங்க இருக்கு பிரச்சனை? உடம்புல இல்ல, எங்க இருக்கு? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உடம்புல இல்லை, சிலருக்கு எங்க தான் இருக்கு? இன்னைக்கு பலருடைய சிந்தை தனக்குள்ள அப்படியே, உடம்பு நல்லா தான் இருக்கு, ஆனா சிந்தையில பிசாசு உனக்கு இது அதுன்னு சொல்லி கட்டி வச்சிருக்கிறா. அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாமுக்கு தெரியும் தன் சரீரம் செத்தது என்று என்னாது இருந்தான்னா, not negative thoughts. அவன் மைண்டுக்குள்ள என்ன கொண்டு வரல? முடிஞ்சு போச்சுன்னு சொல்ல இல்ல, என்னால ஒண்ணும் முடியல ஆண்டவரே சொல்லல. சரீரம் செத்து போனதுதான், ஆனால் அதை சிந்தனைக்குள் கொண்டு வரவில்லை. காலங்கள் கடந்ததோ, தாமதம் ஆனதோ, வாக்கு தத்தங்கள் உன் வாழ்வில் தொலைந்ததோ. திரும்ப எல்லாம் சேர்ந்து சொல்லாமா? காலங்கள் கடந்ததோ, கைகளை உயர்த்தி, தாமதம் ஆனதோ, வாக்கு தத்தங்கள் உன் வாழ்வில் தொலைந்ததோ. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. கைகளை தட்டி. சரீரம் செத்து போயிட்டு, ஆனா எங்க கொண்டு வரல சிந்தனைக்கு. நிறைய பேர் நினைக்கிறாங்க, என்ன செய்யறது, என்ன செய்யறது, நான் செய்யறது, பிள்ளைக்கு நான் செய்யறது, என் பையனுக்கு நான் செய்யறது, அதுக்கு நான் செய்யறது, அப்படியே நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. அதா இருக்குமோ, இதா இருக்குமோ, கர்த்தரால ஆகும். சரீரம் செத்து போச்சு, ஆனா அதை திங்க் பண்ண டாக்டர் சொல்றாங்களா, உனக்கு பிரெயின்ல பிரச்சனை, பிரெயின்ல கேன்சர்ம்பா. என் ஆண்டவர் இல்லாம எதுவுமே என்னைய, நான் எந்த நிலையிலும் வாழ்வேன். என்ன யார் இருக்கா என்னோட? கையை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. முதல்ல இந்த சிந்தை உங்களுக்குள்ள வரட்டும். ஆபிரகாம் அதனாலதான் யாரா இருக்கிறான்? விசுவாசிகளுக்கு. நீங்க அவனுடைய பிள்ளைகள்னா நீங்களும் யாரா மாறணும்? தேவனாலே. ஆமென். திரும்ப மனித யோசனைகள் ஜெயிப்பதும் இல்லை, அவன் திட்டங்களும். இப்ப சேர்ந்து சொல்லுங்க, கர்த்தரால் எல்லாம் ஆகும். கைகளை தட்டி, கர்த்தரின் கரம் இருந்தா நீ செய்வது எல்லாம் வாய்க்கும். சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. கர்த்தரின் எப்ப தெரியுமா கர்த்தர் உங்க கூட இருப்பாரு, எப்ப தெரியுமா ஜெபிப்ப? உனக்குள்ள இந்த மூணு ஒன்று சேர்ந்தது. விசுவாசம், தேவ ஆவியானவர், உன்னோட கர்த்தர் இருக்கிற இந்த ஜெபம், இது மூணு சேர்ந்தது. இதுல எதுவும் ஒண்ணு இல்லைனாலும் உன்னால் நிக்க முடியாது. அல்லேலூயா. அதனாலதான் தானியேலோடு கர்த்தர் இருந்தபடினால் அவன் விடலை. எனக்கு தெரியும், சிங்க கெபியோ சிறைச்சாலையோ நெருப்போ என்னை என்ன பண்ண முடியாது.
ஹல்லேலூயா. யோசேப்புக்கு தெரியும், என்னோட கர்த்தர் இருக்கிறார், என்னோட பேசி இருக்கிறார், ஒரு நாள் என்னை நடத்துவார். ஆபிரகாமுக்கு தெரியும், சரீரம் செத்தது, ஆனால் but I am not you believe. சரீரம் செத்ததுதான் எனக்கு தெரியுது, என் சரீரம் செத்து விட்டது, என்னால முடியாது, பட் ஆனால் அதை என் சிந்தைக்கு நான் கொண்டு வர மாட்டேன். அதை எண்ணுவது என்னுடைய வேலை இல்லை, என் அழைத்தவரை நினைப்பதே என்னுடைய. சூழ்நிலைகள் மாறலாம். ஆமென். சீமைனப்படி கல்வாரியின் அன்பு கள்ளன் என்னை மாற்றும், கல்மனதை மாற்றி கரைந்திடச் செய்யும். உந்தன் அன்பு என்னில் உண்டு, உம்மை போல என்னை மாற்றும். சூழ்நிலைகள் மாறினாலும் மாறாதது உந்தன் அன்பு. மீண்டுமாக சூழ்நிலைகள் மாறினாலும் மாறாதது ஆமே. கல்வாரியின் அன்பு கள்ளன் என்னை மாற்றும், கல்மனதை மாற்றி கரைந்திட செய்யும். உந்தன் அன்பு என்னில் உண்டு, உம்மை போல என்னை மாற்றி. கைகளை தட்டி, உந்தன் அன்பு என்னில் உண்டு, உம்மை போல, உம்மை போல தேவன் யாரும் இங்கு இல்லை, உம்மை போல தேவன். எல்லாம் சேர்ந்து சூழ்நிலைகள் மாறினாலும் மாறாதது உந்தன் அன்பு. இன்னொரு விஷயம், சூழ்நிலைகள் மாறினாலும் மாறாதது உந்தன் அன்பு. கரங்களை தட்டி அப்பாவுக்கு நன்றி செலுத்தி ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க நம்பின எல்லாரும் போயிருக்கலாம். உங்க அப்பாவை நீங்க பெருசா நம்பியிருக்கலாம், அவரும் இல்லாமல் போகலாம். உங்களை அம்மா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா, அவங்களும் போகலாம். உங்களுக்கு பெருசா பேக்ரவுண்டு பின்னாடி யார் வேணா போகட்டும். ஏன் உங்க சரீரமே செத்து போச்சுன்னு கூட நீங்க நினைக்கலாம். ஏன் தெரியுமா இந்த ஆபிரகாம் அதை நினைக்கல? ஏன்னா இவனை அழைச்ச போது ஆண்டவர் என்ன சொல்லி அழைச்சார்? ஒன்ன பெரிய ஜாதியா, பெரிய ஜாதியா ஆக்குவேன். அந்த வார்த்தையை அவன் விளையாட்டு வார்த்தையை நினைக்கல. நீங்க என்ன பல நேரத்தில் பிரசங்கத்தை தூக்கி எட்ட எறிறீங்க பாருங்களேன், அதான் மேட்ரு. அவன் ஆண்டவர் பேசுற வார்த்தையை பிடிச்சிக்கிட்டான். அது தெரியும் அவனுக்கு, செத்து தானே போச்சு, ஆனா நான் இந்த சரீரத்தை கண்ணால பாக்குறதை விட நான் வேறொன்றை நம்புறேன். ஏன்னா என்னை படைச்சவருடைய வார்த்தை அது மாறாதது.
அது அவனுக்கு தெரிஞ்சது. அதனால சொல்றேன், சரீரம் செத்து போனதுதான். ஆனா அதை சூழ்நிலை எல்லாம் மாறி தலை கீழே கிடக்கலாம். அதை சிந்திச்சுட்டு உக்காந்தீங்கன்னா கர்த்தரோட உன்னால எப்போதுமே உனக்குள்ள அந்த ஆண்டவர் என்னோட இருக்கிறார், அவர் சொன்னதை செய்வார். ஒரு விஷனை கண்ணுக்கு முன்னாடி வச்சிருக்கணும் எப்பொழுதுமே. தரிசனம் இல்லாமல் ஒரு தேவ மனுஷனை நீ வாழவே முடியாது. தரிசனம் இல்லாமல் ஒரு தேவ பிள்ளையா இருக்க முடியாது. தரிசனம் தான் வேணும். அல்லேலூயா, ஆமென். தரிசனம் தந்தால் அது மாறாதது. ஆமென். கரங்களை தட்டி ஓ ஹல்லேலூயா. ஆபிரகாமுக்கு தெளிவா தெரிஞ்சது, சரீரம் செத்து போய் விட்டது. ஆனால் அதை நினைக்கல. அது ஆயிடுச்சு, இது ஆயிடுச்சு, பிளாக் ஆயிடுச்சு, அங்க ஆயிடுச்சு, இங்க ஆயிடுச்சு. நான் யாரோடு இருக்கேன் தெரியுமா? நான் படைச்சவரோடு இருக்கும்போது எனக்கு என்ன வந்துட போகுது? அவனை மட்டும்தான் அப்படின்னு நினைச்சானா? கீழே வாசிங்களேன், அவனுக்கு தெரிஞ்சு போச்சு சாராளின் கற்பமும் என்னாச்சா? ஆபிரகாமின் சரீரம் செத்து போச்சு, சாராளின் கற்பமும். ஆனாலும் என்னாச்சு? கீழே வாசிங்க. தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிவிசுவாசமாய்
சந்தேகப்படாமல்.
சந்தேகமே. சில பேர் வந்த புதுசுல அல்லேலூயா அப்படிம்பா, சோத்ரம் ஜெபந்தான். உடனே ஆண்டு கர்த்தர் செய்ய போகிறார், கர்த்தர் கரம் என் மேலங்க, கவலையெல்லாம் எனக்கு இல்லைங்க. சொல்லுங்க, கர்த்தர் கரம். ஃபர்ஸ்ட் வந்த புதுசுல ஞானஸ்நானம் எடுத்த அன்னைக்கு கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவும் பயம் இல்லைங்க, கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவும் பயம் இல்லைங்க. மீண்டுமாய் கர்த்தர் கரம் கடுகளவும் பயம் இல்லைங்க, கர்த்தர் கரம். இது எப்போ ஞானஸ்நானம் எடுத்தப்போ. அல்லேலூயா. அப்படியே விசுவாசத்துல ஓடுறாப்ல. கல்யாணம் ஆச்சு, எல்லாம் ஆச்சு, 3 மாசம் ஆச்சு, அதான் செஞ்சிருப்பார் ஆண்டவர்னா ஒன்றும் நடக்கலைங்கிற மாதிரியே தோணுது. அப்புறம் கொஞ்சம் டெம்போ குறையுது. கர்த்தர் காரா எல்லாரும் ஃபர்ஸ்ட் அப்படி அப்படி துதிச்சவரு இப்ப இப்படி துதிப்பாப்ல. கர்த்தர் காரா மேலங்க, கடுகளவும் பயம் இல்லைங்க. ஏ இது இப்ப இல்லை, இப்ப இல்லை, இப்ப இல்லை. 3 மாசத்துல அப்படி ஓட மாட்டார். கொஞ்சம் ஃபர்ஸ்ட் வேகமா போனார், இப்ப லேசா அப்படி போவார். கர்த்தர் காரம் என் மேலங்க, கடுகளவும் பயம் இல்லைங்க, கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவும். என்ன டெம்போ யாராடுது?
கடுகளவும் பயம் இல்லைங்க. அப்புறம் அப்படியே என்ன பண்றாப்புல, இப்போ 6 மாசம் ஆச்சு. கர்த்தர்காரம் கையெல்லாம் தட்ட மாட்டாப்புல. ஃபர்ஸ்ட் இப்படி இப்படி தட்டினவர் இப்போ தட்ட மாட்டாப்புல. கர்த்தர்காரம் வாசிங்க, கர்த்தர்காரம் என் மேலங்க கடுகளவும், வாய் மட்டும் அசைப்பாப்புல. சபையில வாயை மட்டும் அசைப்பாப்புல. இப்போ 2 வருஷம் ஆயிட்டு இப்போ எப்படி தெரியுமா நினைப்பாப்புல? கர்த்தர்காரம் போடுங்க, கர்த்தர்காரம். ஏன் ஏன் வந்து என்ன ஆயிடுச்சு? அவிவிசுவாசம். வந்தவனே விசுவாசம் வந்துருச்சு. அப்புறம் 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 சொல்லுவான், என்னத்தை பார்த்துட்ட, என்னத்தை தான் போய் கண்டுட்ட, வந்த புதுசுல 8 மணிக்கு வருவான். அப்புறம் அப்புறம் போ, இந்த வாரம் சபைக்கு போய் என்ன போ, ஏய் போதடி சபைக்கு, என்னத்தை பார்த்துட்ட. அவனுக்குள்ள என்ன இருக்கு இப்போ? ஆனா ஆண்டவர் சொல்ற அவிவிசுவாசம் அல்ல, எத்தனை நாட்களானாலும் எனக்கு வாக்கு பண்ணினவரை விசுவாசிக்கிறேன். நான் என் சரீரத்தை நம்பல, என் பலத்தை நம்பல, அது வேலைக்காக எனக்கு தெரியும். நான் தேவ ஆவியானவரை நம்புகிறேன். பலத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினால். இன்னொரு விஷயம், பலத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினால். அதனாலதான் ஆபிரகாம் தெரிஞ்சது, அவன் சரீரம் செத்தது, மனைவியின் கற்பமும் செத்தது. இன்னைக்கு நிறைய பேர் டாக்டர் சொன்னதெல்லாம் நம்புறாங்க. கட்டிகள் இருக்கு, நீர் கட்டிகள் இருக்கு, வேநீர் கட்டி இருக்கு, அந்த கட்டி இருக்கு, இந்த கட்டி. உனக்கு வந்துமா இருக்காதுமா, இருக்கா, போங்கடா போங்க. என் அழைத்த என் ஆண்டவருடைய வார்த்தையை காட்டிலும் இவைகளெல்லாம் சாதாரணமானது, அதை நான் நம்புகிறேன். அவன் அதனாலதான் சொல்றாரு, அவன் வாக்குத்தத்தத்தை குறித்து எப்படி இல்லையா அவிவிசுவாசமா? அவனுக்கு ஒண்ணு மட்டும் தெரியும், விசுவாசத்தை என்னைக்கு அவனை விட்டு. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க அவரோடு நின்னு பாருங்க, அவரோடு வாழ்ந்து பாருங்க, அவர் வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொள்ளுங்க. அதனாலதான் அவன் சொல்றான், வாக்குத்தத்தத்துல அவன் அவிவிசுவாசமாயிராமல், நல்லா கவனிங்க, வாசிங்களேன், நல்லா கவனிங்க, சந்தேகப்படாமல் என்ன பண்ணலையா? நிறைய பேருக்கு இன்னமும் முழுசா நம்ப மாட்டாங்க ஆண்டவரை. ஆண்டவரையும் கேட்டிருக்கிறோம், செஞ்சாலும் செய்வாரு, செய்யாட்டியும் சந்தேகத்துக்கு சந்தேகத்துக்கு மரித்தாலும் பிழைப்பானன்றோ நீதிமான், பிழைத்தாலும் துதிப்பானன்றோ. ஹல்லேலூயா. சாம்பலிலிருந்தும் என் ஆண்டவர் பிள்ளைகளை உண்டு பண்ண ஆபிரகாமுக்கு தெரியும். இன்னைக்கு அரைகுறையா ஆண்டவரை சந்தேகப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காத இந்த இடத்துல. நீ அவரோடு இருப்பாயானால், அவர் உன்னோடு இருப்பாரானால் எல்லாம் ஆகும். சொல்லுங்க வாய் திறந்து, என் ஆண்டவராலே. கீழே வாசிங்களேன். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை 21வது வசனம், வல்லவராய் இருக்கிறார் என்று எப்படி எப்படி நம்பினானா?
நிறைவேற்ற வல்லவராய் முழு நிச்சயமாய் நம்பி, முழு நிச்சயமாய்.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரை நீங்க எம்மா நம்புறீங்க? தம்பி நம்பிக்கை குறையுதா வர வர? காலங்கள் கடந்ததோ, தாமதம் ஆனதோ. டி மேஜர் 4 வச்சுக்க, டி வச்சுக்கணும். காலங்கள் கடந்ததோ, தாமதம் ஆனதோ, வாக்கு தத்தங்கள் உன் வாழ்வில் தொலைந்ததோ, வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. வாக்கு பண்ணினவர் மாறிடா. வாய் திறந்து சொல்லுங்க பார்க்கலாம். இது யார் நம்புனா? ஆபிரகாம். அவனுக்கு ஏன் தெரியுமா? தறியை செத்துடுச்சு, ஆனா அதை பெருசு பண்ணல, அதை நினைக்க கூட இல்லை. கர்ப்பப்பையே அவ்வளவுதான், ஏன்னா வயசாயிடுச்சு, கர்ப்பப்பையும் செத்து போச்சு. ஆமா, அவனுக்கு ஒன்னே ஒன்று மட்டும் தெரிஞ்சது, எனக்கு வாக்கு பண்ணினவரை நான் விசுவாசிக்கிறேன். அவரை நான் என்ன பண்ணல. பக்கத்துல பார்த்து கேளுங்க, ஆண்டவரை சந்தேகப்படுறீங்களா? சொல்லுங்க, பக்கத்துல கேளுங்க, ஆண்டவரை சந்தேகப்படுறீங்களா? சந்தேகப்பட்டா ஒண்ணும் நடக்காது. அல்லேலூயா. ஆபிரகாம் சந்தேகமே படல. அவனுக்கு தெரியும், என் ஆண்டவரை நான் விசுவாசிக்கிறேன், நான் என்ன நம்பல, என் பலத்தை நம்பல, எனக்கு தெரியும் என்னைக்கும் நான் முடிஞ்சிருவேன்னு. ஆனா எனக்கு ஒன்னே ஒண்ணு தெரியும், என்னை அழைத்தவர், என்னை தெரிந்து கொண்டவர், எனக்கு வாக்கு பண்ணினவர், அவர் சாதாரணமானவர் அல்ல. அவர் சொன்னால் அவர் செய்வார். நான் சந்தேகப்பட மாட்டேன். அதனாலதான் அவன் என்ன பண்றான்னா, முழு நிச்சயமாய் தேவனை நம்பி. எப்படி எப்படி எப்படி? சில பேருக்கு ரெண்டாம் கட்டமா நம்புவாங்க. நிறைய காரியத்தில் நம்ம அப்படிதான் நம்புறோம். பிள்ளைங்க வாழ்க்கையில, திருமணத்துல, வீட்டு கட்டுறதுல, என்னென்ன காரியங்களில இன்னும் அறகுறையாவே நம்புறோம். செய்வாரா செய்ய மாட்டாரா, செய்வாரா செய்ய மாட்டாரா, சுகம் தருவாரா தரமாட்டாரா, அவர் சொன்னால் செய்வார். கைகளை தட்டி ஓ ஆமே.
ஹல்லேலூயா. வாக்கு பண்ணினவர் மாறிடா, வாக்கு தத்தம் நிறைவேற்றுவா. நடக்கும் போதெல்லாம் இதை நினைச்சு நடங்க. சிந்தைக்குள்ள செத்து போனதை நினைக்காதீங்க, முடிஞ்சு போனதை நினைக்காதீங்க. என்னோட இருக்கிற கர்த்தர் செய்வார், அவர் மாறாதவர். அறகுறையா இல்ல, முழு நிச்சயமாய். நீங்க எப்படி ஆண்டவர் இப்போ? ஹலோ, எத்தனை பேர் முழு நிச்சயமா அப்பாவை நம்புறீங்க? எஸ், ஹல்லேலூயா. முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே கைகளை தட்டி ஆண்டவர் சொல்றாரு, அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது.
நல்லவனானான்.
24ஆம் வசனம், நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை எழுப்பினவரை விசுவாசிக்கிற நாமும் அப்படியே.
மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் எண்ணப்படும்.
சொல்லுங்க, எத்தனை பேர்? நானும் அந்த ஆபிரகாமின் தேவனை, ஆபிரகாமின் தேவன் ஆபிரகாம எப்படி ஆபிரகாம் ஆண்டவரை தேடினாரோ, தேடினதுன்றது விசுவாசத்தை கொஞ்சம் கூட என்ன பண்ணல, சந்தேகத்துக்கு. ஆண்டவர் சொன்னால் அவர் சொன்னதுதான்.